வணக்கம் நேயர்களே, வணக்கம் நண்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ட்ரா நம்பர் அறுநூற்றி முப்பத்தி மூணு. இதற்கு கொடுத்திருந்த ஆல்போர்டு ஏழு நாலு, ஆல்போர்டு ஏழு பாஸ், ரிசல்ட் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இதற்கடுத்து நாம் காண இருப்பது இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ட்ரா நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. இதற்கு கொடுத்துள்ள ஆல்போர்டு ஏழு அஞ்சு, ஏபிசி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, ஏபிஎஸ்சிபிசி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது, ஏசிபிசி சைபர் எட்டு சைபர் ஆறு. இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை. அன்பர்களே, எங்களிடம் வாட்ஸ்அப் குழு உள்ளது. அதில் இணைய விரும்பும் நபர்கள் மாதம் ஐம்பது கட்டணம் செலுத்தினால் காலையில் இரண்டு ஏபிசி ஆல்போர்டு இரண்டு வரும். மா மாதம் நூறு கட்டணம் கட்டுபவர்களுக்கு காலையில் இரண்டு ஏபிசி இரண்டு ஆல்போர்டு வரும். மதியம் மிஷின் நம்பர் வந்த பின்பு அதிலிருந்து மிக துல்லியமாக கணித்து ஒரு ஏசிபிசி ஏபிசி கொடுக்கப்படும். இரண்டு சான்ஸ்கள். ஆல் போர்டு ஒரே ஒரு சான்ஸ் தரப்படும். அதிலும் வெற்றிகள் வந்து கொண்டிருக்கிறது. மிக துல்லியமாக எடுக்கப்படும். இது விருப்பம் உள்ள நபர்கள் எங்களின் வாட்ஸ்அப்பில் இணையலாம். எங்களிடம் நூறு சதவீதம் கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. கவனமாக கேளுங்கள். நூறு சதவீத கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. எங்களிடம் நூறு சதவீத கெஸ்ஸிங் மிக துல்லியமாக எடுத்து கொடுக்கப்படும். நீங்கள் விருப்பம் இருந்தால் எங்கள் வாட்ஸ்அப்பில் இணையலாம். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இதற்கு எஸ்எம்எஸ் மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். அன்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து போட வேண்டும். யார் ஒருவர் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்திருக்கும் நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும். அவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். அன்பர்களே, இந்த காணொலியை காணும் நண்பர்களே, எங்களுக்கு உதவி உதவி செய்ய வேண்டும், எங்களுக்கு மதிப்பளிப்பதாக இருந்தால் நீங்கள் முதலில் லைக் செய்யுங்கள், விருப்பம் இருந்தால் ஷேர் செய்யுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் செய்வது மட்டும் உங்களுக்காகத்தான். உங்களுக்கு பண வரவு வர வேண்டும் என்று என்று உங்களுக்கு பணவரவு உண்டாகிறதோ அன்று நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் உங்களுக்கு வரவேண்டிய நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு பணம் வந்துவிடும். நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம் சேனலில் அன்று கொடுத்திருந்த அது அந்த நம்பரை நீங்கள் போடுவீர்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அதிர்ஷ்டத்தின் வாயிலை சப்ஸ்கிரைப் செய்வதால் நோட்டிஃபிகேஷன் என்ற கதவு உங்களுக்கு தட்டி அந்த பரிசினை கொடுத்து விட்டு சென்றுவிடும் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.